கோவையினுடைய குலதெய்வமாக போற்றி வணங்கக்கூடிய அன்னை அருள்மிகு தண்டுமாரியம்மன். வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய ஸ்தலம் கோவை மாநகரிலே மையப்பகுதியிலே வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோயிலினுடைய ஸ்தல புராணத்தை நாம் சிந்திக்க உள்ளோம். ஒரு காலத்திலே கோவையினுடைய கோட்டையை தவிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு திப்பு சுல்தான் கோவையை நோக்கி படையெடுத்து கொண்டிருந்த காலத்திலே இந்த திருக்கோயிலினுடைய வளாகத்தில் திப்பு சுல்தானும் அவர்களது படை வீரர்களும் தங்கியிருந்ததாக ஐதீகம் உண்டு. அப்படி தங்கியிருந்த காலத்திலே படை வீரர் ஒருவருக்கு அம்மை நோய் தாக்கப்பட்டு அன்னையானவள் அந்த படை வீரனுடைய கனவிலே தான் இங்கு தொரட்டி மரத்தினுடைய கீழ் சுயம்பாக தோன்றியுள்ளதாக அன்னையானவள் கனவிலே அந்த படை வீரருக்கு உணர்த்தியுள்ளாள். அதுபோன்று அதுக்கு அடுத்த நாள் அந்த படை வீரர் கனவில் தோன்றிய காட்சிகளை நேரிலே இந்த இடத்திலே கண்டான். அன்னையானவள் சுயம்பாக எழுந்தருளியுள்ளதை கண்டு ஆனந்த மகிழ்ச்சியுற்றான். பிறகு அருகில் இருக்கக்கூடிய சுனை தீர்த்தத்திலே சுனை நீர் அருந்தி அம்மை நோய் நீங்க பெற்றதாக ஒரு ஐதீகம் உண்டு. பிறகு இந்த அன்னைக்கு ஒரு சிறு மேடை அமைத்தான். தமிழிலே பெரிய புராணத்திலே சேக்கிழார் கூறப்படுவது தண்டு என்னும் வடபுலத்து வாதாபி அப்படி என்று ஒரு பாடல் உள்ளது. தண்டு என்றால் கூடாரம் என்று பொருள். தமிழிலே தண்டு என்று கூறுவார்கள். அதற்கு பொருள் கூடாரம். அந்த படை வீரர் ஒரு சிறு மேடை அமைத்ததை டென்ட் மாரியம்மன் என்ற பெயர் காரணம் அன்னைக்கு உண்டானது. ஆகவே அன்னையானவள் பெயர் காரணத்துடன் அருள்மிகு தண்டுமாரியம்மனாக இங்கு அருளாட்சி புரிகிறாள்.
பிறகு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கக்கூடிய கருணாமூர்த்தியாக அன்னையானவள் விளங்குகிறாள். தன்னுடைய குலதெய்வம் அறியாதவர்கள் அன்னையை வணங்கினால் குலதெய்வத்தை வணங்கியதற்குண்டான பலன்களை அடைவார்கள் என்பது ஸ்தலபுராணம். போற்றி நினைந்து நறுமலர் கொண்டு பூசனைக்கு உதவியே அன்பால் ஊற்றெனக் கண்ணீர் பெருக்கிடும் பக்தருக்கு வந்தருள் புரியும் மெய்த்தெய்வம் கோவை நகர்வாழ் தண்டுமாரி அம்பிகையே சரணம் சரண் அப்படி என்று ஒரு ஸ்தலபுராண பாடல். அன்னையை நம்ம தரிசனம் பண்ணும்போது நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீர் நார்மலாக வரக்கூடாதாமா, ஊற்றுல வரக்கூடிய தண்ணி மாதிரி பெருகணும். அப்படி பெருகிருச்சு அப்படின்னா அன்னையானவள் எப்படி நமக்கு முன்னாடி நிற்பா அப்படின்னா, ஊற்றென கண்ணீர் பெருக்கிடும் பக்தருக்கு வந்தருள் புரியும் தெய்வம். தெய்வம் அப்படி என்று சொன்னால் அது பொதுவான தெய்வமாக இருக்கும். வந்தருள் புரியும் மெய்த்தெய்வம், ஊற்றுல வரக்கூடிய கண்ணீர் மாதிரி நம்ம அன்னையை பார்த்த உடனே நம்ம கண்ணில் தண்ணி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு முன்னாடி உண்மை தெய்வமாக வந்து நின்றுவா. இது ஒரு ஸ்தலபுராணம். கோவையினுடைய குலதெய்வமாக வணங்குறதுக்கு உண்டான ஸ்தலபுராண பாடல் அன்னையே வருக என்று தொடங்கக்கூடிய பாடலில் வளமை மிகும் தன்னோர் கோவை திருத்தலத்தின் தலைவி வருக. இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படி என்றால் கோயில் என்று பொருள். ஸ்தலம் அப்படி என்றால் கோயில். கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் அம்பாளினுடைய கோயில்களுக்கும் இவதான் தலைவி என்று ஸ்தலபுராணம் குறிப்பிடுகிறது. தன்னோர் கோவை திருத்தலத்தின் தலைவி வருக தண்டுமாரி பேர் கொண்ட தாயே வருக வருகவே என்று ஸ்தலபுராணம். ஆகவே கோவையினுடைய குலதெய்வமாக போற்றி வணங்கக்கூடிய அன்னையாக விளங்குகிறாள். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய சித்திரை பெருந்திருவிழாவானது மிக விமர்சையாக அன்னையானவளுக்கு விழா சிறப்பாக எடுத்து வழிபாடு செய்வோம். பிறகு ஆடி மாதம் 4 வெள்ளிக்கிழமைகளிலும் அன்னையானவளுக்கு சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜையானது நடைபெறும். ஆடி மாதத்தினை தொடர்ந்து நவராத்திரி. பிறகு நமது கோயிலிலே இன்னொரு சிறப்புமிக்க ஒரு வழிபாடானது நடைபெற்று கொண்டுள்ளது. பஞ்சமி திதியன்று அன்னையானவளுக்கு 11 நெய் தீபம் ஏற்றி அன்னையை வழிபட தன்னுடைய காரியங்கள் சித்தியாகும் என்பது திருக்கோயிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களினுடைய வாக்காக உள்ளது. ஏகப்பட்ட பக்த கோடி பெருமக்களுக்கு பஞ்சமி திதி என்று 11 நெய் தீபம் ஏற்றி அன்னையை வழிபட்டுள்ளார்கள். திருமணத் தடையை நீக்கியுள்ளாள், குழந்தை பேறு அளித்துள்ளாள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களை நீக்கி இன்பங்களை அளித்துள்ளார். இது இங்கே வரக்கூடிய பக்தர்களினுடைய பெருவாக்காக திகழப்படுகிறது.
வணக்கம். Thandu Mariamman திருக்கோயிலினுடைய பூசாரியாக 25 வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றேன். கோவையின் குலதெய்வமாக விளங்கக்கூடிய அருள்மிகு Thandu Mariamman மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக கோவையில் கோணியம்மன், கோணியம்மனை அடுத்து Thandu Mariamman புகழ்பெற்ற ஒரு கோயிலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இத்தண்டுமாரியம்மனுக்கு சித்திரை திருவிழா 13 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் நாள் சித்திரை முதல் செவ்வாய் பூக்கம்பமும், வியாழக்கிழமை அக்னிக்கம்பமும், வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை, செவ்வாய்க்கிழமை கல்யாண உற்சவம், புதன்கிழமை சக்தி கரகம் பூவோடு. கோவையிலே அதிகமாக பூவோடு சட்டி எடுக்கும் திருக்கோயில் தண்டுமாரியம்மன் கிட்டத்தட்ட 3000 4500 பூவோடு சட்டிகள் கோவை கோணியம்மன் கோயிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு பூ மார்க்கெட் ஒப்பணக்கார வீதி வழியாக வந்து திருக்கோயிலை வந்தடையும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உடவும், வீடு இல்லாதவர்கள் வீடு அடையும், கல்யாணமாகவர்கள் கல்யாணம் செய்வதற்கும் வேண்டி அந்த பூவோடு சட்டியை எடுப்பார்கள். அதன் பிறகு ஆடி மாதம் 4 வெள்ளிக்கிழமை 4 வாரத்திற்கு 4 விதமான அலங்காரங்கள் செய்து சிறப்பான வழிபாடு தண்டுமாரியம்மன் திருக்கோயில் நடைபெறும். மார்கழி மாதம் 30 நாட்களுக்கு காலையில் 5 மணிக்கே அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெறும். நவராத்திரி 9 நாட்களுக்கு 9 விதமான அலங்காரங்கள் செய்து அம்மனை சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். அதுபோக ஆடி வெள்ளி அன்று பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றத்திற்கு அம்பாளுக்கு கூழ் காய்ச்சி எடுத்து வந்து தாங்கள் வேண்டுதல் நிறைவேற்றிவிட்டால் கூழ் கொடுத்து பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் வேண்டுதல் நடைபெறும். இத்திருக்கோயிலில் தங்கரத புறப்பாடு உள்ளது. தங்கரதத்து வேண்டுதல் புரிந்து வேண்டுதல் நிறைவேறினால் தங்கரதம் எடுப்பதற்கும் வார வாரம் செவ்வாய்க்கிழமை துர்க்கையப்பன் வழிபாடும், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கும், சங்கரகரா சதுர்த்தி அன்று விநாயகருக்கும், சஷ்டி அன்று முருகருக்கும் அபிஷேகம் அலங்காரம் நடைபெறும். இந்த கோவையின் குலதெய்வமாக விளங்கக்கூடிய திரு தண்டுமாரியம்மனுக்கு கோவை மக்கள் அனைவரும் வந்திருந்து நல்ல முறையில் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி அம்பாளுடைய அருளை பெற வேண்டுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கார்த்திக். அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா கோவையின் குலதெய்வமாக கருதப்படுகிறது. இப்போ நம்ம கோவிலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. மக்கள் வந்து இப்போது எதை நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணி நெய் தீபம் பொருத்துகிறாங்களோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே மக்கள் வந்து நினைக்கிறது வந்து கண்டிப்பாக நடந்துருது. இப்போ வந்து பஞ்சமி தேதி அன்று 11 தீபம் வந்து மக்கள் வந்து பொருத்துறாங்கன்னா அது வந்து அவங்க ஒரு தொழிலோ இல்லை உடல்நலமோ நினச்சி பிரார்த்தனை பண்ணி வேண்டுறாங்கன்னா அது அப்படியே நிறைவேறிடுது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கோயிலில் வந்து அம்மை நோய் வந்து ஸ்பெஷல். இப்போ அம்மை போட்டு யாராவது வந்திருந்தாங்கன்னா நம்ம கோயிலில் வந்து இளநீ கொண்டு வந்து வேண்டி அதை தீர்த்தம் வாங்கிட்டு போய் கொடுத்தாங்கன்னா அது ரெடி ஆயிடுது. நம்ம கோயிலில் ரொம்ப நிறைய ஸ்பெஷலாக இருக்குது. மக்கள் அனைவரும் வந்து நம்ம கோயிலுக்கு தவறாமல் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.